Praise the Lord. என் அன்புக்குரியவர்களே, நம் கடவுளாய் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவரே நமக்கு எல்லா நன்மைகளையும் பொழிந்து நம்மை பாதுகாக்கும் தெய்வம். நம் ஆண்டவர் எல்லா தீமைக்கும் விலக்கி நம்மை பாதுகாக்கிறார். சங்கீதம் திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழு சொல்கிறது, ஆண்டவர் உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார், அவர் உம் உயிரை காத்திடுவார். எனக்கு பிரியமானவர்களே, எல்லா தீமைகளிலிருந்தும் யாராவது ஒருத்தர் பாதுகாக்க முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். உலகத்துல பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் நிறைய பாதுகாப்பு வளையங்கள் இருக்கிறது. உலகத்திலே சிறந்த தலைவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த பாதுகாப்பு வளையம் என்னெல்லாமோ இருக்குது. ஆனா அதை தாண்டி பாருங்க, இவ்வளவு நவீன காலத்திலையும் எத்தனையோ சம்பவங்கள் நடக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையில அவர்களுக்கு இத்தனை பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஆனா அதை தாண்டி ஒருத்தர் வந்தாரு, அடிச்சாரு, பிடிச்சாரு, சட்டையை கிழிச்சிட்டாரு, அவர் மேல குண்டு பாய்ந்தது. இதெல்லாம் நம்ம டெய்லி ஏதாவது ஒரு விதத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்ல. ஆனா தெய்வம் நம் கடவுளாய் ஆண்டவர் நம்மை இந்த உலகத்துல பாதுகாக்கிறது போல ஒருவராலும் பாதுகாக்கவே முடியாது. அதனாலதான் பைபிள் சொல்கிறது, ஆண்டவர் உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார், அவர் உன் உயிரை காத்திடுவார். இன்னைக்கு சொல்லுங்க, எல்லா தீமையிலிருந்து ஆண்டவர் பாதுகாப்பார். Praise the Lord. நிச்சயமா நீங்க சொல்லணும், என்னைய எல்லா தீமையிலிருந்து பாதுகாப்பார். மந்திரவாதம், பில்லி சூன்யம், யாரோ எனக்கு ஏதோ செஞ்சிட்டாங்களோ, இதெல்லாம் நினைச்சு நீங்க பயப்படக்கூடாது. சில கிறிஸ்தவங்க மட்டும் இல்ல, எல்லா மதத்தில் உள்ளவங்களுக்கும் ஒரு பெரிய பயம். மந்திரவாதி, மாயவித்தக்காரன், குறி சொல்றவன், யாரோ என்னமோ செஞ்சிட்டாங்கன்னா நம்ம வாழ்க்கை பாழா போயிருமோ. யாருக்குங்க உங்க மேல அதிகாரம் இருக்கு? மந்திரவாதிக்கு இல்ல, குறி சொல்றவனுக்கு இல்ல, தாயத்து தகடுக்கு இல்ல, உன்னை உண்டாக்குன உன் கடவுளாய ஆண்டவருக்கு மட்டுமே உன் மேல அதிகாரம் இருக்கிறது. அதை நம்புப்பா, இன்னைக்கு சொல்லுப்பா. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழின் படி ஆண்டவர் என்னை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார், அவர் என் உயிரை காத்திடுவார். நம்பிக்கையோடு அறிக்கையிடுங்க. அப்பா, இந்த மகனை, இந்த மகளை ஆண்டவரே, எந்தெந்த தீமைகள் அலைக்கழிக்கிறதோ எந்தெந்த தீமைகள் இவர்களுக்கு விரோதமாய் செயலாற்றுகிறதோ அவை எல்லாவற்றையும் என் ஆண்டவர் இயேசுவே உம்முடைய பெயரால் கட்டி இவர்கள் வாழ்வை விட்டு அப்புறப்படுத்துகிறேன். மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், மந்திரவாதிகள், அவருடைய செயல்பாடுகள் செயலிழந்து போவதாக. இவர்கள் ஒருவேளை மூட நம்பிக்கைகளுக்கு அடிமையாயிருப்பார்கள் என்றால், இவர்கள் ஒருவேளை மூட நம்பிக்கைகளுக்கு அடிமையாயிருப்பார்கள் என்றால், அந்த அடிமைத்தன விலங்குகள் உடைத்தெறியப்படட்டும். இப்பொழுது ஒரு விடுதலையின் பாதை திறப்பதாக. ஆண்டவரே, உங்க பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்யும், அதிசயம் செய்யும், நன்மையின் பாதைகளை திறந்தருளும், ஆசீர்வதித்தருளும். ஆண்டவர் எல்லா தீமையிலிருந்து விடுவிப்பார். விபத்து, ஆபத்து, பொல்லாப்பு எல்லாத்துக்கும் விலக்கி இவர்களை பாதுகாத்தருளும். வேலை செய்யற இடங்கள்ல ஏற்படுகிற ஆண்டவரே எந்த தீமையா இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் விலக்கி அருளும். வியாபாரங்கள், பொருளாதாரங்கள்ல வரக்கூடிய தீமைகளை விட்டு இவர்களை விலக்கி காத்தருளும். ஆசீர்வதியும். உம்முடைய கரம் இவர்களை வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் இவர்கள் மீதும் இவர்கள் குடும்பத்தின் மீதும் பாதுகாப்பை வைத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, சங்கீதம் திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழு, ஆண்டவர் உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார், அவர் உம் உயிரை காத்திடுவார். God bless you. மரியே வாழ்க.